ஒண்ணு நீங்க நினைச்சுக்குங்க, இந்த சமுதாயம் ஒருவேளை ஏதாவது ஒண்ணு சொல்லலாம் உங்களை பார்த்து, ஆனா நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க. யார் வேணாலும் உங்களை ஒதுக்கட்டும், ஆனா உங்களை யார் ஒதுக்க கூடாது. நீங்க உங்களை ஒரு காலத்திலும் ஒரு காலத்திலும் நான் இப்படி இருக்கிறேன், நான் இப்படி இழந்துட்டேன், நீங்க உங்களை ஒதுக்கிடவே கூடாது, ஒதுக்கிடவே கூடாது. எப்பவுமே எப்பவுமே. இதுவரைக்கும் ஒருவேளை உங்க சொந்தக்காரங்களுக்கு மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்தீங்களா? இதுவரைக்கும் மற்றவர்களை எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உங்களுக்கு இல்லையா? இவங்க மத்த இவங்க முன்னாடி இவ்வளவு ராஜாத்தி மாதிரி வாழ்ந்துட்டு இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம போய் எல்லாத்தையும் இழந்துட்டு போய் நிக்கணுமா அப்படின்னு உங்களை ஒதுக்குறீங்களா? நீங்க எதுக்கு ஒதுக்குறீங்க? நீங்க எதுக்கு ஒதுக்குறீங்க? நீங்களே உங்களை ஒதுக்காதீங்க. நீங்களே உங்களை ஒண்ணும் இல்லைன்னு நினைக்காதீங்க. அந்த பிரச்சனைக்கு முன்னாடி, அந்த மனுஷனுக்கு முன்னாடி, அந்த குடும்பத்துக்கு முன்னாடி நீங்க பெருமையா போய் நிக்க வேண்டாம். ஆனா எப்படி நிக்கணும் அப்படின்னு சொன்னா, என் சர்வ வல்லவர் எனக்கு கசப்பை கட்டளை இட்டார், ஆனா ஒரு நாள் ஒரு நாள் உங்க முன்னாடி ஆண்டவர் என்ன சாட்சியா கண்டிப்பா நிறுத்துவார், கண்டிப்பா நிறுத்துவார். நான் உன் என்ன ஒரு காலத்துல என்ன பண்ண மாட்டேனா, ஒதுக்க மாட்டேன்.